என்னோட காதலி ஜோயாவை தொட்டு தொட்டு பேசுகிறாங்க, பார்க்கவே வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரியா டிடிஎஃப் வாசன் பார்த்தீங்கன்னா அவருடைய வேதனையை பதிவு பண்ணியிருக்கிறாரு. சர்ச்சைக்குரிய யூடியூபராக வலம் வருபவர் தான் டிடிஎஃப் வாசன். இவர் பைக்கில் சாகசம் பண்ணி வீடியோக்களை பதிவிட்டு யூடியூப்பில் பிரபலமானார். இவரோட தோழியான ஷாலின் சோயா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோமாளியாக இருக்கிற நிலையில் தன்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேதனையை டிடிஎஃப் வாசன் வந்துட்டு இப்போ வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கோவை மாவட்டத்தை சேர்ந்த வைகுந்த வாசன் பைக் ஓட்டி, அதுவும் பைக் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி யூடியூப்பில் பிரபலமானார். யூடியூப்பில் நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸை வச்சிருக்கிற வாசனுக்கு சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. டிடிஎஃப் வாசன் கடந்த ஆண்டு சென்னையிலிருந்து கோவை போகும்போது காஞ்சிபுரம் அடுத்த பாலுச்செட்டி சத்திரம் அப்படிங்கிற தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் வீலிங் பண்ண ட்ரை பண்ணப்போ நிலை தடுமாறி இவருடைய வாகனம் சாலையோர பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளாச்சு. விபத்தில் அவருக்கு கையில் காயமும் ஏற்பட்டிருந்துச்சு. விபத்தில் கீழே விழுந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வைரலாச்சு. அவர் பைக் ரைடுக்கான ட்ரெஸ் போட்டிருந்ததுனால அதிர்ஷ்டவசமாக அவர் உயிரும் தப்புனார். இது குறித்து வாசன் மேலே ரெண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் புழல் சிறையிலையும் அடைக்கப்பட்டிருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற விதிமீறல்களில் ஈடுபடுற அவருடைய பைக்கை ஏன் எரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா காட்டமான விமர்சனங்கள் கூட எழுந்துச்சு. அதுக்கப்புறமா டிடிஎஃப் வாசனோட லைசன்ஸை பத்து ஆண்டுகளுக்கு ரத்து பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போது வாசன் தன்னுடைய யூடியூப் சேனலில் தன்னுடைய பைக்கு கடை குறித்த வீடியோக்களை பதிவிட்டு வராரு. இந்த நிலையில தான் இவரோட தோழியான ஷாலின் சோயா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர குக்கு வித் கோமாளி ஷோவில் குக்காக இருக்கிறாங்க. டிடிஎஃப் வாசனும் சோயாவும் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோக்கள் இணையத்தில் வெளியாச்சு. இதனால் இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சுட்டு வராங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எழுந்துச்சு. ஆனால் அது குறித்து டிடிஎஃப் வாசனும் எந்த விளக்கத்தையும் இது வரைக்கும் கொடுக்கல. ஆனாலும் தொடர்ந்து ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்கள் மட்டும் வெளிவந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வாசன் தன்னுடைய வீடியோவில் சோயா குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு போகும்போதே இர்ஃபான் அண்ட் அவளை நல்லா பார்த்துக்கோங்க இந்த மாதிரியா சொல்லிட்டேன். ஆனால் புகழை நான் தொட்டு பேசுகிறத பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரியா டிடிஎஃப் வாசன் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் அதே போல் டிடிஎஃப் வாசன் அவர்களினுடைய காதலி சோயாவை உள்ளே அனுப்புறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி ஷோ வந்துட்டு அவங்களுடைய டிஆர்பியை எக்ர வைக்கிறதுக்காகத்தான். Because TTF வாசனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க அண்ட் நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய காதலி இந்த ஷோக்குள்ளே வர பட்சத்தில் அவருடைய Cooku with Comali fans already show பார்ப்பாங்க. அண்ட் டிடிஎஃப் வாசனுடைய ஃபேன்ஸையுமே இப்போ குக்கு வித் கோமாளி ஷோ பக்கம் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியாக அவங்களுடைய காதலியை உள்ளே அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் கூட இணையத்தில் வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனோட காதலி இப்போ குக்கு வித் கோமாளி ஷோவில் இருக்கிற பட்சத்தில் அவங்க தன்னுடைய காதல் குறித்த விஷயங்கள் அண்ட் டிடிஎஃப் வாசன் குறித்த நிறைய தகவல்களை ப மீன் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் டிஆர்பி எகிறோம் அப்படிங்கிற மாதிரியாகவும் அந்த விஷயங்களை கேட்குறதுக்காகவுமே பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனோட ஃபேன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.